ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே இன்றைக்கி episode அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. மூணு சகலைங்களும் ஒன்றா சேர்ந்து குடிக்கிறாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு சந்தோஷமாக பேசுகிறாங்க. எப்படிங்க நீங்கள் சொத்தெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு வந்தீங்க நிவின் கேட்குறாரு. குமரன் சொல்கிறாரு, சொல்லிட்டு வந்தால் சொத்து இல்லாமல் போயிடுமாடா, அது விஜய்க்கு தான் சொந்தம், உங்கள் அப்பா சொத்து உனக்கு சொந்தன்ற போல் உங்கள் அப்பா சொத்து விஜய்க்கு தான்டா சொந்தம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம விஜய் சொல்கிறாரு, இல்லை இல்லை எனக்கு சொத்து பெருசு இல்லை, என் காவேரி தான் எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால தான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இங்கே சாரதாமாவும் போயிட்டு கங்கா கிட்ட பேசுகிறா. அந்த ப தம்பி பாவம், அந்த பையனுக்கு இங்கே படுத்துக்கிட்டேன்டி, உங்கள் ரூமை விட்டுட்டு நீங்கள் வேறு எங்கேனா படுத்துக்கணும், இல்லை நாங்கள் ஹாலில் படுத்துக்கணும்னு சொல்லிட்டு அவள் மைண்ட் வாய்ஸில் நினைக்கிறா, என் புருஷனை மட்டும் இலக்காரமான்னு சொல்லிட்டு. இங்கே சாரதாம்மா காவேரிக்கிட்டேயும் வருத்தப்படுறாங்க, உன்னை வயிற்றுல புள்ளைய வச்சுருக்குறேன்னு தெரியாமல் நான் உன்னை கவனிக்கலடி, கங்காவை மட்டும் நல்லா கவனிச்சின்னு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு தான் பெரிய மனசு, அதையும் ஈஸியாக எடுத்துக்கிறா. இங்கே அவங்க மூணு சகலப்படியும் குடிச்சிட்டு ஜாலியாக வராங்க. அத்தையை மன்னிப்பு கேட்குறாங்க, அத்தை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு இவங்க ரூமில் படுத்துங்கன்னு சொன்னால், வேணாம் வேணாம், எதிர்த்தாப்போல் எங்கள் போர்ஷன் இருக்குல்ல அங்கேயே நாங்கள் தங்கிக்கிறோம், அங்கே நான் படுத்துக்கிறோம், அங்கே நான் எத்தனை நாள் தங்கணும் காவேரின்னு நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. ஐயோன்னு காவேரி தலையில் வச்சுக்கிறா. இந்த இடத்துலையும் சூப்பர் தான். இங்கே யமுனா நிவின் கூட போயிட்டு உங்களுக்கு எப்படி தெரியும் காவேரி மாசமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு, நான் இது போல் விஜய்கிட்ட சொல்லியே விஜய் அந்த இடத்துல சந்தேகப்படலை, ஆனால் நீ பார்த்தியா எப்படி சந்தேகப்படுறன்ற போல் இங்கே திட்டுறாரு. அடுத்தது episode என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பாய் பாய்.